அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் துலாம் ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியில் சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரண ருண ரேகஸ்தானத்தில் உங்களுக்கு சுக்கிரன், கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன் புதன், அஷ்டமஸ்தானத்தில் குரு சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் சில அற்புதமான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்குது. அடுத்தவருடைய மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. ஆக்கப்பூர்வமான யோசனைகளை நீங்கள் செயல்படுத்தி எதிலுமே வெற்றி காண்பிப்பீங்க. தெளிவான ஒரு மனநிலையில் இருக்கக்கூடியதாகவும் சாமர்த்தியமான செயல்பாடு உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கலாம். நெருக்கடியான சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைப்பது தாமதப்படும். தொழில் தொடர்பான வீண் அலைச்சல்கள் இருக்கக்கூடியதாகும். சில நேரங்களில் முக்கியமான முடிவுகள் எடுப்பதில் உங்களுக்கு தயக்கம் காட்டக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையுடன் செயல்பட்டு நிர்வாகத்திறனால் பாராட்டு கிடைக்க பெறுவாங்க. குடும்பத்தில் உறவினர்களுடைய வருகை இருக்கும். நிதானமாக பேசுவது நன்மை தரும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பிள்ளைகளுடன் கோபம் காட்டாமல் அன்பாக பேசுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது. பெண்களுக்கு எதிலுமே சாமர்த்தியமாக செயல்பட்டு காரிய வெற்றியை பெறுவீங்க. மாணவர்களுக்கு செயல்திறன் அதிகரிக்கக்கூடியதாகவும் உயர்கல்வி கற்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிப்பது நல்லது. சித்திரை மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுபகாரியங்கள் ஏற்படக்கூடியதாகும். நீங்கள் செய்யும் காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. அனைத்திலுமே உங்களுக்கு திருப்தியும் வெற்றியும் காணப்படலாம். குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தால் அனைவருடனும் அமர்ந்து பேசி நல்ல வழியில் தீர்வு எடுக்க வேண்டியது நல்லது. இது உங்களுடைய எதிர்காலத்திற்கு உதவக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் விரிவாக்க திட்டங்களில் வாடிக்கையாளர்களை கவர்ந்து நீங்கள் லாபத்தை பெருக்கிக் கொள்வீங்க. எதிர்பார்த்தபடி தன வரவுகள் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக நீங்கள் செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. நல்லோருடைய சேர்க்கையால் மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டு. சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற்போல் ஆதாயமும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. தொலைதூர செய்திகள் இல்லத்துல மகிழ்ச்சியை பெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய சினத்தை அடக்கி உடன்பிறப்புகளுடன் ஒத்து செல்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கல்வி தேர்ச்சி அது மட்டும் இல்லாமல் தெய்வ சிந்தனை தர்ம சிந்தனைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிலருக்கு திருமண பேச்சுக்கள் ஆரம்பமாகும். சந்ததி விருத்தி ஏற்படலாம். மனோதைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எவரையுமே எதிர்த்து நீங்க வெற்றி பெறுவீங்க.
உங்களுடைய தொழிலில் எதிர்பார்த்தபடி பல வழிகளில் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். தந்தை வர்க்கத்தில் நன்மைகள் ஏற்படும். அரசு பள்ளியில் புதிய ஒரு பதவியும் பொறுப்பும் உங்களுக்கு கிடைக்கும். வாகன வசதி நற்கல்வியில் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வாக்கு வன்மை ஓங்கும். புதிய வியாபார யுத்திகள் அதிக லாபத்தை நீங்கள் அடைவீங்க. சிலருக்கு வீடு மனை ஆகியவை கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பூரண சயன யோகம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பிறருக்கு உதவக்கூடிய நல்ல எண்ணம் உங்களுக்கு மேலோங்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் இணை புரியாத கவலைகள் உங்களுடைய மனதில் குடிக்கொண்டிருக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். தாங்கள் இப்பொழுது உள்ள வேலையை மட்டுமே கவனித்து வாருங்கள். எதிலுமே நிதானத்துடன் நீங்கள் முடிவு எடுக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை சுமாராக இருக்கு. சகோதர சகோதரிகள் யாரேனும் ஒருவர் உங்களுக்கு பிடிவாதமான ஒன்றை பரிசாக அளிப்பாங்க. உணவு விஷயத்துல கட்டுப்பாட்டுடன் இருப்பது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு உறுதுணையாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுப செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு மிக்க அனுகூலமான ஒரு வாரம். பல வழியில தனவரவு ஏற்படலாம். எந்த ஒரு காரியத்தையுமே திறன்பட செய்யக்கூடிய உங்களுடைய செயல்திறன் கூடும். இதன் காரணமாக உங்களுக்கு பணி இலக்கை நீங்கள் அடையலாம். சிலருக்கு மற்றவர்களுக்கு ஆணையிடக்கூடிய உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு. மாணவர்கள் தங்களுடைய கிரகிப்பு தன்மையினால தங்களுடைய கல்வியின் தரத்தை உயர்த்தி கொள்வாங்க. பொருளாதார நிலை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. பழைய கடன்களை விரைவில் வசூலாகக்கூடியதாகவும் தங்கள் சகோதரர்கள் நடவடிக்கைகள் உங்களுக்கு எரிச்சல் ஊட்டும் வகையில் அமைஞ்சிருக்கு. புதிய பெண் தொடர்பு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயமும் காலத்திற்கு நடக்க வேண்டும் என்ற எண்ணமுள்ள துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நல்ல செய்திகள் காதுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். பொருளாதார நிலை மேம்படலாம். தானிய உற்பத்தி, அது மட்டும் இல்லாமல் விளைபொருள் உற்பத்தி என அனைத்திலுமே உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படும். ரியல் எஸ்டேட் துறையிலும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த திட்டங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக நீங்கள் தொடங்குவீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் நிலக்கரி மற்றும் பெட்ரோலிய நிறுவனங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்படும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் அரசு போட்டிகளுக்கான போட்டித் தேர்வுகளில் உற்சாகமான பங்கு பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நேரம் தவறி சாப்பிடுவதால் ஜீரண கோளாறு காரணமாக உடல்நல பாதிப்பு சிகிச்சையால் குணமடையும். திருக்கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பானகம் மற்றும் நீர்மோர் தானமாக வழங்குவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் முருகன் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகனுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான குணங்கள் இருக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நீதி பகவான், சமநிலை, அழகு, கவர்ச்சி, கலை, இசை, காதல் போன்ற குணங்கள் உடையவர்கள். இவர்கள் வணிகம், வர்த்தகம், கலை போன்ற துறையில் சிறப்பாக செயல்படுவாங்க. நல்ல தோழமை, நல்ல கூட்டாளி, அன்பு, கருணை, இரக்கம் போன்ற குணங்களும் இவர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. நீதி பக்குவம் இவர்களிடம் நடுநிலையே தவறாத நீதி பக்குவம் இருக்குது. எல்லா விஷயங்களிலுமே சமநிலையை கடைபிடிப்பாங்க. அழகு, கவர்ச்சி, நல்ல தோற்றம் இவர்களிடம் இருக்கும். கலை, இசை, நடனம் போன்றவற்றில் ஆர்வம் காட்டுவாங்க. காதல், அன்பு, கருணை, இரக்கம் இவர்களிடம் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்ல தோழமைக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர் நீதி தேவன் என வர்ணிக்கப்படும் சனி துலாம் ராசியில் உச்சமாவதால் நீதி நேர்மைக்கு கட்டுப்படக்கூடியவர்கள். இவர்கள் இடத்துல சூரியன் நீச்சம் அடைவதால் நாட்டு நிர்வாக திறமை இருந்தாலுமே வீட்டு நிர்வாக திறமை இவர்களும் குறைவாகவே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் பிறந்தவர்கள் உங்களுடைய ராசிக்கு இரண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியான செவ்வாய் வருவதால் தோன்றுவதை பேசுவீங்க. பொய் சொன்னாலும் பொருந்த சொல்ல தெரியாமல் விழிப்பீங்க. பொறுப்புகளை எப்பொழுதுமே வாழ்க்கை துணை இடத்துல ஒப்படைத்து விடுவீங்க. உங்களின் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் ச உங்களுக்கு திருடனுக்கு அறிவுரை கூறக்கூடியவராக, பண்டிதர்களுக்கு ஆலோசனை கூறக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க. பெரும்பாலுமே கூட்டமான தொழில் செய்வதை விரும்புங்க. வாழ்க்கை துணைக்கு தெரியாமல் உடன் பிறந்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஆறாம் இடமான எதிரி ஸ்தானத்துக்கு குரு அதிபதியாக இருப்பதால் உங்களுக்கான எதிரிகள் வெளியில் இல்லை, உங்களுக்கு நீங்களே எதிரி. அனுபவம் இல்லாத வயதில் தொழில் தொடங்க தைரியம் இருக்கும். நஷ்டம் வந்தாலுமே சமாளித்து கொள்ளக்கூடிய பக்குவம் உங்களிடம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு யாரையும் சார்ந்திருக்கக்கூடாது என்கின்ற வைராகியமும் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு உரியதான சந் சந்திரன் சுக்கிரன் அதிபதியாக வருவதால் உங்களுக்கு சந்திரன் பத்தாம் இடத்திலும் உரியவராக வருவதால் அழகு நிலைகள் உங்களுக்கு மிகப்பெரிய விளம்பர நிறுவனங்கள் என்று வேலை செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.